விசுவாசமும் பயமும் ஒன்றாக செல்ல முடியாது. விசுவாசம் அதிகமாக இருக்கும் இடத்தில் பயம் குறைந்து நிற்கும் அல்லது இல்லாமலே போய்விடும். பயம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்தில் விசுவாசம் இருக்காது. Fear and faith cannot go together. When faith is more, fear will be less or even it will disappear. When fear is more, faith will disappear. இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் நற்செய்தியில் அருமையான நமக்கு தெரிந்த ஒரு நிகழ்ச்சி. இயேசு அப்போஸ்தலரோடு சேர்ந்து படகுல போயிட்டுருக்காங்க. திடீர்னு புயல் வருது, பெரிய காற்று. அந்த சீடர்கள்லாம் பயந்துக்கிட்டு இயேசு எழுப்புறாங்க, நாங்கள் மடிந்து போகிறோமே, உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி. இது நம்ம அடிக்கடி கேட்டு தெரிந்த பகுதி. இயேசு உடனே எழுந்து அந்த புயலை கடிந்து கொண்டு அந்த புயலை அடக்குகிறார். இரையாதே, சும்மா இரு அப்படின்னு சொல்லி கடவுள் இந்த இயற்கைக்கும் அதிபதியாக இருக்கிறார் என்பதை அது குறித்து காட்டுகிறது. ஏன்னா இயேசு வாழ்ந்த சமயத்தில் அந்த யூதர்கள் மத்தியில் இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன நினச்சாங்க, இந்த இயற்கையுடைய சக்திகள் கடவுளுக்கு இணையானது, அல்லது இந்த இயற்கை சக்திகளே அவங்க கடவுளாக பார்த்தாங்க. நம்ம இந்திய கலாச்சாரத்தில் கூட வருண பகவான் இல்லையா, மழை, காற்று, நெருப்பு இல்லையா, அக்னி பகவான், இவங்களையெல்லாம் ஒரு கடவுள் சக்தியாக அவங்க பார்த்தாங்க. ஆனால் இயேசு அல்லது நம்முடைய விவிலியம் சொல்லுவது, இந்த இயற்கை சக்திகளெல்லாம் கடவுளால் படைக்கப்பட்டது, இவர்களுக்கெல்லாம் இவைகளுக்கெல்லாம் கடவுள் தான் அதிபதியாக இருக்கிறார் என்பதை இது காட்டுகிறது. அதே கருத்தை தான் இந்த ஜோப் யோப் ஆகமம் முப்பத்தி எட்டு அதிகாரத்தில் நம்ம முதல் இரண்டாம் முதல் வாசகத்தில் கேட்டோம். யோபு வந்து கடவுள்கிட்ட முறையிட்டார், நான் உங்களுக்கு உகந்த ஒரு மகனாக வாழ்ந்தேன், விசுவாசத்தோடு இருந்தேன், எனக்கு ஏன் இவ்வளோ கொடுமைகள்? யோபுடைய கதை நமக்கு தெரியும் இல்லையா? அவர் கடவுளுக்கு உகந்த ஒரு மகனாக வாழ்ந்தும் கூட அவருடைய உடல் நோய் வந்தது, அவருடைய பிள்ளைகள்லாம் இறந்து போனாங்க, குடும்பத்தினர்கள் இறந்து போனாங்க, அவருடைய சொத்து வயலில் இருந்த அந்த நிலபலம்லாம் அங்கே இருந்த நெல் எல்லாமே நெருப்பால் அழிஞ்சு போனது. அப்போ மற்றவங்களாம் அவர் கேலி பண்ணுறாங்க, நீ கடவுள் கடவுள்னு சொல்லியும் கடவுள் பாரு எவ்வளோ சோதனை கொடுத்துருக்கிறார் அப்படின்னு. அப்போ யோபு வந்து கடவுள்கிட்ட கேட்குறார், இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி. அப்போ கடவுள் சொல்லக்கூடிய பதிலை தான் அந்த முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். நீங்கள் வீட்டில் சமயம் கிடச்சுன்னா அந்த யோபு புத்தகத்தை அந்த முப்பத்தேழு முப்பத்தெட்டு அதிகாரத்தை எடுத்து வாசிங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ கடவுள் யோபுகிட்ட கேட்குறாரு, நீ வந்து என்கிட்ட சண்டை போடுறியா, என்னையே நீ கேள்வி கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு, நான் அந்த உலகத்தை படைச்சப்ப நீ எங்கே இருந்த இந்த வானத்துக்கெல்லாம் ஒரு எல்லை குறித்து அமைத்த அமைச்சல்ல, வானம்லாம் அங்கே இருக்கட்டும், இதை தாண்டி நீ கீழே வராதுன்னு சொல்லி அங்கே கோள்களுக்கும் நட்சத்திரங்களை அதோடைய உரிய இடத்துல வச்சேனே, நீ எங்கே இருந்த? அப்புறம் கடலுக்கெல்லாம் ஒரு எல்லை போட்டு கடல் இதை தாண்டி வெளியே வராதுன்னு சொல்லி கடலுக்கு நான் எல்லை குறித்த போது நீ எங்கே இருந்த? அதாவது இதையெல்லாம் நான் உன்னை கேட்டுட்டா செஞ்சேன், இவ்வளோ பெரிய ஞானத்தோடு இந்த இயற்கையை படைத்திருக்கிற என்னை பார்த்து நீ கேள்வி கேட்கிறியான்ற அர்த்தத்தில் அவங்க கேட்பாங்க. ஆனால் இது யோபுக்கு உண்மையிலே பதில் சொல்லுதான்றது வேற விஷயம். ஆனால் இந்த இடத்துல கடவுள் இந்த இயற்கையை படைத்திருக்கிறார், அந்த இடை இயற்கைக்கு இந்த நேச்சுரல் வேர்ல்டு என்வாயன்மெண்ட் இதுக்கு கடவுள் வந்து அதிபதியாக இருக்கிறார் என்பதை அந்த முதல் வாசம் நம்ம பார்க்குறோம். அந்த யோபு புத்தகத்தை பற்றி இன்றைக்கி நிறைய ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அந்த யோபு ஒரு ஆங்கிலத்தில் அருமையான ஒரு புத்தகம், Job's anger and God's silence, அதாவது யோபுடைய கோபமும் கடவுளுடைய அமைதியும் அப்படின்னு சொல்லி அருமையான ஒரு புத்தகம். அதை பற்றி நிறைய புத்தகங்கள்லாம் இருக்குது, நீங்கள் வாசிங்க. ஆனால் அந்த முதல் வாசகத்தில் யோபுக்கிட்ட கடவுள் சொல்கிறது மூலமாக இந்த இயற்கையை நான் தான் படைச்சிருக்கேன், அந்த இயற்கையை படைச்சப்ப நீ எங்கே போயிருக்க அப்படின்னு சொல்கிறார். அதை தான் நம்ம இந்த நற்செய்தி வாசகத்துலேயும் இயேசு அந்த இயற்கை கடலையும் காற்றையும் கடிந்து கொள்வதன் மூலமாக கடவுளே இதற்கெல்லாம் அதிபதி என்பதை அவர் குறித்து காட்டுகிறார். அந்த அப்போஸ்தலர்கள்லாம் பயந்துட்டு க இயேசுட்டு போய் கேட்குறாங்க, நாங்களும் மடிந்து போகிறோமே நாங்கள் என்று சேர்ந்து இயேசுவையும் சேர்த்துக்கிட்டாங்க. அந்த இயேசு அந்த படகுல போயிட்டுருக்காரு, அந்த புயல் அதிகமாகி படகு மூழ்கிடுச்சுன்னா இயேசு சேர்ந்து தான் செத்து போவாருன்னு சொல்லிட்டு அவரையும் சேர்த்து நம்மளாம் மூழ்கிட்டு இருக்கோமே, உங்களுக்கு கவலை இல்லையா, நீங்கள் ரொம்ப வசதியாக தலையணை வைத்து தூங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, ரொம்ப வசதியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக தூங்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த கலிலேய கடலில், அது பெரிய ஏரி, அது கடல் கிடையாது நமக்கு தெரியும், ஆனால் கடல் என்று தான் அந்த நற்செய்தியெல்லாம் குறிக்கப்படுது. அடிக்கடி இந்த மாதிரி புயல் காற்றுலாம் வரும், சூறை காற்று அதிகம் வர்றது ஒரு இயற்கை. அது மாதிரி ஒரு சமயத்தில் தான் இந்த போட்டு இவங்க போனது மாட்டிக்கிச்சு. அப்போ இயேசுவை எழுப்பி கேட்குறோன்னா இயேசு அவங்களே கடிந்து கொண்டு அந்த இயற்கையும் காற்றையும் சொல்லி சொல்லுகின்றார், பி ஸ்டில் பி சைலண்ட், அமைதியாயிரு இறையாதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லக்கூடிய அடுத்த வார்த்தைகள் என்ன, உங்களுக்கு ஏன் பயம், இன்னும் விசுவாசம் இல்லையா என்று சொல்லி அவளை கேட்கின்றார். இதில் என்ன தெரியுது, இந்த பயம் விசுவாசம், இப்போல்லாம் நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஃபெய்த், இது ரெண்டும் ஒன்றா போகாது. இது நீர் நெருப்பு மாதிரி, நெருப்பு இருக்க இடத்துல நீர் இருக்காது, நீர் இருக்க இடத்துல நெருப்பு இருக்காது. இந்த ஃபியர் அண்ட் ஃபெய்த் ரெண்டும் ஒன்றா இருக்க முடியாது. இயேசு அவங்கள்ட்ட ஏன் நீங்கள் அஞ்சுகிறீர்கள் என்று சொல்லிட்டு உடனே கேட்கக்கூடிய கேள்வி என்ன, உங்களுக்கு விசுவாசம் இல்லையா அப்படின்னு. ஆக விசுவாசம் இருந்திருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த பயம் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி அவங்கள கேட்குறத நம்ம பார்க்குறோம். இந்த வேர்ல்ட் ஆஃப் ஃபியர், இன்னைக்கு பாருங்கள், இந்த நவீன உலகத்தில் எவ்வளவு பயங்கள் இல்லையா.
நம்ம இயற்கை பற்றி பயம், உடல் நலத்தை பற்றி பயம், மரணத்தை பற்றி பயம், அடுத்த வீட்டுக்காரங்க பயம், அதை பற்றி பயம், அல்லது வாகனத்தில் போகும்போது பயம், அல்லது கோயிலில் பிரசங்க சாமியார் வச்சுட்டு இருக்கப்ப பயம், இது எவ்வளோ நேரம் முடிய போதோ அப்படின்னு சொல்லி இல்லையா, எவ்வளோ பயம் இருக்குது இல்லையா. அந்த ஒரு சில பயங்களுக்கு காரணம் இருக்கும், ஆனால் நிறையா பயங்களுக்கு காரணமே இல்லாமல் இருக்கும். அதை தான் நம்ம சைக்காலஜிக்கில் இன்றைக்கி ஆங்ஸைட்டி சொல்லி அப்படி சொல்லி அதை வேறுபடுத்துகிறாங்க. ஆங்ஸைட்டின்றது என்னது? அங்கலாய்ப்பு, மன அழுத்தம், மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ். இன்றைக்கி இந்த நவீன உலகத்தில் இந்த ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி ரொம்ப அதிகமாகிடுச்சு. எந்த அளவுக்குன்னா ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம், சின்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா வாழ்க்கையே அதோடு முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி காலையில் இப்போ இங்கே பூசைக்கு வரும்போதுக்கு முன்னாடி பேப்பரில் பார்த்தது, தினகரன் மும்பை எடிஷனில் வந்திருக்குது. சென்னையில் ஒரு காலேஜ் பையன், படிக்கிற பையன், அவனுக்கு அரியர்ஸ் பாடம், அவனுக்கு சரியாக படிப்பு வரல. ஆனால் அம்மா அப்பா கஷ்டப்படுத்தி கட்டாயப்படுத்தி அவனை படிக்க வச்சாங்க. அதனால் பதினாலு அரியர்ஸ் பேப்பர், பதினாலு பாடத்தில் ஃபெயில் ஆகிட்டு ரெண்டு வருஷம் அதே மன உளைச்சல் இருந்திருக்கிறான். அவங்க அப்பா ஓமன் வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு. இப்போ தான் சமீபத்தில் வீட்டுக்கு லீவுக்கு வந்துட்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் போயிருக்காரு. வீட்டில் எல்லோரும் இந்த அரியர்ஸ் முடி அரியர்ஸ் முடின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான் அந்த பையன், அவங்க அம்மாவையும் தன்னுடைய தம்பியையும் கொலை செய்துட்டு ஓடிட்டான். அவனும் வாழ்க்கையை முடிக்கலான்னு சொல்லிட்டு தான் கடற்கரையை நோக்கி ஓடி இருக்கான், ரயிலில் விழுந்தலாம்னு சொல்லி போயிருக்கான். அவங்க அத்தை வீட்லேயே யார்ட்டையோ போய் அந்த ஃபோனையும் அந்த ஃபோனில் மெசேஜையும் வச்சுட்டு போய் அப்புறம் சொல்லியிருக்கான் அவங்க நம்பருக்கு, நீங்கள் இந்த மாதிரி ஃபோனை எடுத்து பாருங்கள். அதில் என்னென்னா அதில் சொல்லியிருக்கான், நான் எங்கள் அம்மாவையும் தம்பியும் கொன்னுட்டேன், நான் என்னையே இப்போ தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஓடிட்டான். உடனே அவன் அத்தை வீட்டில் போய் பார்த்தா ரெண்டு பேர்த்தையும் கொலை பண்ணி மூட்டையில் கட்டி வச்சுருக்கான். அப்புறம் வந்து போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணி எல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சி அவன் வந்து தற்கொலை பண்ணுறதுக்கும் பயந்துக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல இருந்திருக்கான், அவனை பிடிச்சிட்டான். இப்போ அந்த பையனுடைய மன அங்கலாய்ப்பு, மன அழுத்தம் பார்த்தீங்களா? இதில் ஒரு வகையில் பெற்றோரே நம்ம வந்து குறை சொல்லணும். சரி, பையனுக்கு தான் படிப்பு வரல அப்படின்னா இன்னைக்கு காலேஜ் படிக்கிறதா ஒரே வழியாக உலகத்தில் இருக்கிறதுக்கு எவ்வளோ வழி இருக்கு இல்லையா? ஒரு தொழிலை கற்றுக் கொடுக்கலாம், அல்லது ஆட்டோ டிரைவரை கற்றுக் கொடுக்கலாம் இல்லையா? அதனால இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு முடியலை வரலன்றதை பெற்றோர்கள், நான் வந்து டாக்டராக முடியல நீ டாக்டர் ஆகணும், நான் வந்து இந்த வேலை செய்கிறேன் நீ அந்த வேலை செய்யணும்னு சொல்லி திணிக்கிறோம் இல்லையா? அது பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஸ்ட்ரெஸ், அங்கலாய்ப்பு வருது. அப்படி இன்னைக்கு உலகத்தில் சின்ன வயசுலையும் சரி பெரிய வயசுலையும் சரி எல்லாத்துக்கும் இந்த ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, அங்கலாய்ப்பு வருது. இந்த ஃபியர், பயம் இருக்கும்போது அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஆனால் இந்த ஆங்ஸைட்டிக்கு காரணம் இருக்காது. எதுனே தெரில, ஏனே தெரில, மனசு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஃபியருக்கு வந்து காரணம் இருக்கும், இதனால தான் இந்த பயப்படுறேன் அப்படின்னு. ஆனால் ஆங்ஸைட்டி, அங்கலாய்ப்பு, மன உளைச்சலுக்கு காரணமே இருக்காது. நம்ம ஒரு ஒரு மாதிரி வேகாக இருக்கும். அப்படியே நம்ம எப்படி பொழைக்க போகிறோமோ, எப்படி வாழ போகிறோமோ, பிள்ளைங்க எப்படி படித்து பெரிய ஆளாக வர போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி. நான் கனடாவில் இருந்தப்போ இலங்கையிலேருந்து அந்த ஒரு குடும்பம் எனக்கு தெரியும். அங்கே அந்த பேரண்ட்ஸ் இருக்காங்க. அந்த குழந்தை வந்து அப்போ தான் பிறந்திருக்கு, பிறந்து ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் இருக்கும். அந்த அம்மாவுக்கு கவலை, இந்த கனடா தேசத்தில் இந்த கலாச்சாரத்தில் இந்த பொம்பளை பிள்ளை எப்படி வளர்ந்து ஆளாக போகுது அப்படின்னு சொல்லி அதை நினச்சி அது ரொம்ப மனசு ஸ்ட்ரெஸ் ஆகி அது சைக்கலாஜிக்கலி she was affected. இந்த பிள்ளை நான் வளர்றதுக்கு பதினஞ்சு வருஷம் இது பன்னெண்டு வருஷம் ஆகுது, ஆனால் இப்போ உள்ள சூழலில் இந்த பிள்ளையை நான் எப்படி வளர்க்க போகிறேன், இது எப்படி வளர போகுதுன்னு சொல்லி புள்ள பிறந்து ரெண்டு வாரத்துலேயே அதை பற்றி கவலைப்பட்டு அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகி போய் சைக்கலாஜிக்கல் ஹெல்ப்லாம் அப்படி இப்படி பல சமயங்களில் நம்ம இமேஜினேஷன் கற்பனை பண்ணிக்கொண்டு நம்முடைய கவலைகளையும் நம்முடைய அங்கலாய்ப்புகளையும் அதிகமாக்கி கொள்கிறோம். அந்த அங்கலாய்ப்புகளுக்கும் கவலைகளுக்கும் அர்த்தமே இல்லாமல் போகிறது. எனவே தான் இன்னைக்கு இயேசுடைய அந்த பிரசன்னத்தை அந்த சீடர்கள் மறந்துட்டாங்க. இன்றைக்கி ஒருத்தர் நம்ம கூட இருக்கிறாங்கன்றதே ஒரு பெரிய கன்சோலிங் ஃபேக்டர், ஒரு ஆறுதலான செய்தி. இப்போ நம்ம தனியாக ஒரு இடத்துல லோன்லியான பாதையில் நடந்து போயிட்டுருக்கோம், யாருமே இல்லை, பின்னாடி திரும்பி பார்த்தா ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நமக்கு ஒரு தைரியம், சரி ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு. அந்த ரெண்டு பேர் எப்படிப்பட்ட ஆளுன்னு கூட நமக்கு தெரியாது. ஒருவேளை அவனே வந்து நம்மளை அடித்தாலும் அடிப்பான், இருந்தாலும் ரெண்டு பேர் வராங்கன்ற அந்த ப்ரெசன்ஸு நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குது. ட்ரெயினில் நம்ம தூரமாக போயிட்டு நம்ம ஊர் வரும்போது பார்த்தா கம்பார்ட்மெண்ட்டில் போகியில் எல்லாம் ஒவ்வொரு இறங்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஊர் சேர் போகும்போது நம்ம தான் ஒருத்தராக உட்காந்துருப்போம். ஒன்று அங்கிட்டு இங்கிட்டு போய் பார்ப்போம், வேறு யாரும் பேசஞ்சர் இருக்காங்களா அப்படின்னு. அல்லது இன்னும் ரெண்டு போகி தள்ளி ஆட்கள் இருக்கிற இடத்துல நம்ம உட்காந்துக்கோம் இல்லையா, நம்முடைய அனுபவம். ஏன் மற்றவங்க இருக்கிறாங்கன்றது நமக்கு ஒரு ஒரு தைரியத்தை கொடுக்குது. The presence of the others is encouraging and consoling. அப்படி இயேசு அங்கே இருக்கிறான்றதை அவங்க மறந்துட்டாங்க. ஒரு சில சமயங்களில் பெற்றோர்கள் வந்து சின்ன குழந்தைகளை பார்க்கு கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க பெற்றோர்கள் உட்காந்துருப்பாங்க, பிள்ளைங்க விளாண்டுட்டு இருக்கோம். அந்த பெற்றோர் இருக்கிறாங்கன்னு சொல்லி தைரியமாக விளாண்டுட்டு இருக்கோம். அந்த பிள்ளைங்க தொடர்ந்து பெற்றோரை பார்க்காது, அது பாட்டு அங்கே விளாண்டுட்டு இருக்கோம். இந்த பிள்ளைங்களை பயமுறுத்துறதுக்காக விளையாட்டுக்காக பெற்றோர்கள் இருந்தால் போய் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிற்பாங்க. திடீர்னு அந்த பிள்ளைங்க பார்த்துட்டு ஐயோ பெற்றோரை காணாமன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கும், அம்மாவையும் அப்பாவையும் காணாமன்ட்டு. அது வரைக்கும் தொடர்ந்து அந்த பெற்றோரை பார்த்துக்கிட்டு இருக்காது. இருந்தாலும் அவங்க இருக்கிறாங்கன்ற ஒரு தைரியத்தில் அதுங்க தேவர் பீஸ்ஃபுல், அமைதியாக அது பாட்டு விளையாண்டு இருந்துச்சு. எப்போ அவங்க இல்லைன்னு தெரிஞ்சிருச்சோ உடனே பயப்படுறாங்க. ஆக அந்த மற்றவங்களுடைய ஒரு ப்ரெசன்ஸ், ஒரு இருப்பு, அவங்களுடைய பிரசன்னம் நமக்கு ஒரு பெரிய ஆறுதலாக அமையுது. இன்றைக்கி ஒரு சில சமயங்களில் நம்ம பண நெருக்கடியில் இருக்கிறோம். அது வந்து ஹாஸ்பிட்டலில் ஃபீஸ் கட்டுறதுக்கோ அல்லது எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கோ, அப்போ ஒருத்தர் சொல்கிறார் நான் இருக்கேன் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு ஆறுதல், சரி அவர் இருக்கார், பணம் தேவைப்பட்டால் கொடுப்பாரு. அல்லது பேஷண்ட்ஸ் ஆஸ்பத்திரி ஆப்ரேஷன் தேட்டரில் பயந்துட்டுருக்காரு, அப்போ டாக்டர் சொல்கிறாரு நான் இருக்கிறேன் பயப்படாதீங்க, நாங்கள் ஆப்ரேஷன் தேட்டர் சமயத்தில் ஆப்ரேஷன் சமயத்தில் நான் இருப்பேன் பயப்படாதீங்க அப்படின்னா அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு தெம்பு. ஒருவேளை பேஷண்ட் நினைப்பார், நீங்கள் இருப்பீங்க டாக்டர், நான் இருப்பேனா அதான் கொஷின் அப்படின்னு அவர் நினைப்பார். இருந்தாலும் அந்த டாக்டர் சொல்லும்போது நான் இருப்பேன் அப்படின்றது ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்குது. இப்படி சாதாரண மனிதர்கள் சொல்லும்போதே அந்த மனிதர்களால் எல்லாம் முடியாது, அந்த மனிதர்களும் காலத்தாலும் இடத்தாலும் வரையறுக்கப்பட்டிருக்காங்க. இப்படி சாதாரண மனிதர்கள் சொல்லும்போதே நமக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்குது அப்படின்னு சொன்னால், எல் எப்போதும் இருக்கக்கூடிய கடவுளாக நன்மை மட்டுமே செய்ய தெரிந்த கடவுள் நம்மோடு இருக்கும்போது ஏன் நமக்கு இந்த அங்கலாய்ப்புகளும் பயமும் என்பது நமக்கு தெளிவாகிறது.
இந்த விசுவாசம் அல்லது நம்பிக்கை, இதை பற்றி ஒரு சில கருத்துக்கள். இந்த விசுவாசன்றது அதுக்கு நிறைய வரையறைகள்லாம் கொடுப்பாங்க. விசுவாசம் என்பது இது. இப்போ நமக்கே இந்த விசுவாசம்னா என்னன்னு தெரியும், ஆனால் சொல்ல தெரியாது இல்லையா? நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து இந்த வேதத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பித்ததுலேருந்து புது நியமம் வாங்கினதுலேருந்து விசுவாசம், நம்பிக்கை அப்படின்னு சொல்லி நம்ம பேசிகிட்டே இருக்கோம். ஆனால் என்னன்னு சொல்லி டிஃபைன் பண்ண முடியாது, வரையறுக்க முடியாது. ஒரு வகையில் இந்த ஃபெய்த்தை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்னா, faith is a gift and a task as well. Faith என்பது ஒரு கிஃப்ட். ஏன்? அது நமக்கு பிறரால் கொடுக்கப்பட்டது. நம்முடைய பெற்றோர், நம்முடைய சமுதாயம், இந்த திரு அவை நமக்கு கொடுத்ததுனால அது ஒரு கிஃப்ட், கொடை. ஆனால் அது ஒரு டாஸ்க். டாஸ்க்னா என்னது? ஒரு கடமை, பொறுப்பு, பணி. அதை தொடர்ந்து நாம் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பணியாக இருக்கிறது. கொடையாக பெற்றுக்கொண்ட அந்த விசுவாசத்தை நாம் தொடர்ந்து பாதுகாக்க வேண்டியது நம்முடைய ஒரு கடை கடமையாக, ஒரு பொறுப்பாக இருக்கிறது. இந்த விசுவாசத்தை நம்ம மூக்கில் போகிற கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஒப்பிடலாம்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் கண்ணாடி போட்டிருக்கீங்க, நான் கூட கண்ணாடி போட்டு தான் வாசம் இல்லையா? அந்த மூக்கு கண்ணாடிக்கும் இந்த ஃபெய்த்துக்கு என்ன ஒரு தொடர்புனா, நம்ம கண்ணாடி போட்டிருக்கப்ப கண்ணாடி வழியாக பார்க்குறோம். கண்ணாடியே பார்த்துட்டு இருக்கோமா? இல்லை இல்லை, கண்ணாடி வழியாக பார்த்துட்டு இருக்கோம். கண்ணாடியே பார்த்துருந்தாலும் மற்ற நடக்க முடியுமா, ப படிக்க முடியுமா? முடியாது. அதே போல தான் விசுவாசம் என்பது அதன் வழியாக நாம் நம்முடைய வாழ்க்கையின் யதார்த்தத்தை சந்திக்கின்றோம். எப்படி கண்ணாடி போட்டிருக்கப்ப கண்ணாடி வழியாக எல்லாத்தையும் பார்க்குறோமோ, அதே போல் விசுவாசம் என்பது அதன் வழியாக எல்லாத்தையும் பார்க்கிறோம். அதே போல் அந்த கண்ணாடி போட்டும்போது தூர பார்வை, கிட்ட பார்வை, அதை வந்து சரி செய்யுது. தூரத்தில் இருக்கிறது பக்கத்தில் காட்டுது, பக்கத்தில் இருக்கிறத தூரத்தில் காட்டுது இல்லையா? அதே போல தான் விசுவாசம். ஒரு சில சமயங்களில் நம்ம கடவுளை விட்டு தூரமாக போயிட்டோம் அப்படின்ற நேரத்தில் இந்த விசுவாசம் நம்மை கடவுள்கிட்ட கொண்டு வருது. அல்லது ஒரு சில விஷயங்களை ரொம்ப பக்கத்தில் வச்சுட்டு இது எப்படி ஆகுமோ அப்படி ஆகுமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறப்ப அந்த விஷயங்களை தூரத்தை வச்சு பாருன்னு சொல்லி அந்த விசுவாசம் நமக்கு இந்த தூர பார்வையும் கிட்ட பார்வையும் சரி செய்கிறது. அதே போல் இந்த கண்ணாடி நமக்கு யாராச்சும் ஒருத்தர் கொடையை கொடுத்துருந்தா கூட அந்த கண்ணாடியை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுறது நம்முடைய பொறுப்பு இல்லையா? அதை கரெக்டாக துடைக்கணும், கரெக்டாக மூடணும். அந்த கண்ணாடி கழட்டுறப்ப கூட இப்படி ரெண்டும் ஒரே சமயத்தில் ரெண்டையும் பிடிச்சி கழட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றை மட்டும் பிடிச்சானா ஒரு பக்கம் லூஸ் ஆகிடும். ஆக அந்த கொடையாக கொடுத்தாலும் அந்த கண்ணாடியை பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பு. அதே போல தான் விசுவாசம் நம் கொடையாக இருந்தாலும் அதை பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அதே போல் இந்த கண்ணாடியை போடுறதுக்கு இந்த மூக்கும் ரெண்டு காதும் தேவைப்படுது இல்லையா? இந்த மூக்கும் காது இல்லைன்னு எப்படி கண்ணாடி போடுவோம்? இப்படி ஏதாச்சும் கயிறு கட்டி விட்டு முன்னாடி ஆடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மூக்கும் காது இருந்தால் தான் கண்ணாடியை பயன்படுத்த முடியுது. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இந்த க விசுவாசம் என்பதற்கு அடுத்தவுடைய உதவியும் தேவைப்படுது. இன்றைக்கி பைபிளில் நிறைய இடங்கள் நற்செய்தியில் பார்த்துருக்கோம். அவங்களுக்கு விசுவாசம் இல்லாட்டா கூட மற்றவங்களுடைய விசுவாசத்தினால சுகம் பெறக்கூடிய அந்த நிலையை நம்ம பார்க்குறோம். உதாரணமாக அந்த திமிர்வாதத்தில் பாதிக்கப்பட்ட அவர், மற்றவங்க அவரை கூட்டிகிட்டு வராங்க. ஓட்டை பிரித்து அந்த கூட்டத்துக்கு நடுப்புற அந்த நோயாளியை இறக்கி அவருக்கு சுகத்தை கிடை பெற உதவி செஞ்சாங்க. அதே போல் நம்முடைய விசுவாசம் பிறரால் உதவி செய்யப்படுகிறது. அதே போல் நம்ம போட்டிருக்க கண்ணாடியோடைய பவர் அடிக்கடி மாறும் இல்லையா? கொஞ்ச நாளில் மொதல் ப்ளஸ் ஒன்னாக இருக்கும், அப்புறம் ப்ளஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவாக இருக்கும், டூவாக இருக்கும், டூ பாயிண்ட் டூவாக மாறும். அதே போல் நம்முடைய விசுவாசத்தையும் தொடர்ந்து வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம சின்ன பிள்ளையில விசுவாசம் என்ன படித்தது வேறு, பதினஞ்சு வயசில், பத்து வயசில், அப்புறம் இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு, நம்முடைய வாழ்க்கை அனுபவம், வாழ்க்கை சூழல் மாற மாற நம்முடைய விசுவாசமும் ஆழப்படுத்தப்பட வேண்டும். அதே போல் இந்த கண்ணாடியை தொடர்ந்து பயன்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சில டாக்டர் நீங்கள் அப்பப்போ பயன்படுத்துங்க, தலைவலி வரும், அதனால் தொடர்ந்து பயன்படுத்துங்க. அதே போல் விசுவாசமும் நம்பிக்கையும் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டிய ஒரு காரியமாக இருக்க வேண்டும். ஏதோ கஷ்ட நேரத்தில் மட்டும் விசுவாசத்தை பற்றி தேடக்கூடாது. மகிழ்ச்சியாக எல்லாம் நன்றாக இருக்கும்போதும் கூட கடவுள் மீது நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும். அதே போல் இந்த கண்ணாடி ரொம்ப பெரிய எக்ஸ்பென்சிவ் கண்ணாடியாக இருக்கலாம், விலை உயர்ந்த கண்ணாடியாக இருக்கலாம், கோல்டு ஃப்ரேமாக இருக்கலாம், அதில் டைமண்ட் ஸ்டட்டு போட்டிருக்கலாம், ஒரு லட்சம் ரூபாய் கூட இருக்கலாம். ஆனால் அந்த கண்ணாடியை போட்டால் நான் கண்ணை திறந்தா தான் பார்க்க முடியும் இல்லையா? கண்ணாடி போட்டுட்டு கண்ணை மூடிக்கிட்டா தெரியுமா? எதுவும் தெரியாது. அதே போல் இந்த விசுவாசத்தை வைத்துக்கொண்டு நான் வாழ்க்கையை பார்க்க வேண்டும், வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யும் போது தான் இந்த விசுவாசத்தினால நம்பிக்கையினால பலன் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த கண்ணாடியை தொடர்ந்து நம்ம பயன்படுத்துகிறப்ப நம்முடைய கண்ணுடைய ஒரு பகுதியாக அது மாறுகிறது. நம்முடைய கண் பா கண்களுடைய எக்ஸ்டென்ஷன், நம்முடைய உடலோட ஒரு பாகமாக அது மாறிவிடுகிறது. The specs becomes an extension of my eyes. இந்த கண்ணோட சேர்ந்து ஒரு காரியமாக அது மாறுது. ஒரு சில கண்ணாடி இல்லாமல் பார்க்க முடியாதவங்கன்ற காலையில் எந்திரிச்சோன்னா அப்படியே கண்ணை மூடி கண்ணாடி போயிடுவாங்க, தலைவணி பக்கத்தில், பெட்டுக்கு பக்கத்தில். ஏன் அந்த கண்ணாடி இல்லைன்னா கண்ணு ஒன்றும் பார்க்க முடியாது. அதே போல தான் விசுவாசத்தை தொடர்ந்து நாம் பேணி பாதுகாக்கும் போது அந்த விசுவாசம் நம்மில் ஒன்றாக மாறிவிடுகிறது. அந்த விசுவாசம் நம்மில் ஒன்றாக மாறும்போது தான் நிச்சயமாக இறைவனுக்கு உகந்த மக்களாக நாம் வாழ முடியும். தைரியம் உள்ள மக்களாக, ஆற்றல் உள்ள மக்களாக மாற வேண்டும். எனவே இந்த நற்செய்தியில் அந்த அப்போஸ்தலர்களிடமிருந்து நாம் படிக்கக்கூடிய காரியம், இயேசுடைய கண்டிப்பு கண்டித்தலிலிருந்து நாம் படிக்கக்கூடிய காரியம், விசுவாசத்தை வளர்த்து கொள்வோம், பயத்தை குறைத்து கொள்வோம். எங்கே விசுவாசம் இருக்கிறதோ அங்கே பயம் இருக்காது, எங்கே பயம் இருக்கிறதோ அங்கே விசுவாசம் இருக்க முடியாது. சிந்தித்து பார்ப்போம்.